கோதுமை ரவையில் ரொம்ப சிம்பிளான ஒரு டிஃபன் ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Sai's recipes. வெறுமனே உப்புமாவாக செய்து கொடுக்கறத விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை செய்யறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 10 முந்திரியை இந்த மாதிரி உடச்சி சேர்த்து லேசாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பாருங்கள், லேசாக கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதை வந்து கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். அடுத்து மீதி இருக்க இதே எண்ணெயில் 2 துண்டு பட்டை, 4 லவங்கம் சேர்த்து பொரிய விட்டுட்டு கூடவே காரத்துக்காக 5 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நல்லா பொடியாக நறுக்குனா 1 கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்து இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நல்ல பழமாக இருக்க 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இதே ரெசிபியில் தக்காளி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக ஒரு எலுமிச்சை பழம் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழம் சேர்க்குறதா இருந்தால் செய்து முடிச்சுட்டு கடைசியாக சேர்த்துக்கோங்க, இப்போ சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வந்து 3 நிமிஷம் போல் வதங்கி நல்லா சாஃப்டாகிருக்கு. இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு அரை கப் அளவுக்கு கேரட், அரை கப் உருளைக்கிழங்கு, அரை கப் அளவுக்கு பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து 2 பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதங்கட்டும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம ரவை வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மொத்தம் 4 கப் சேர்த்துருக்கேன். கடைசியாக வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மொத்தம் 1.5 கப் அளவுக்கு நான் ரவை எடுக்க போகிறேன். இதுக்கு வந்து 4.5 கப் அளவுக்கு தண்ணி. 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணிங்கிற விதத்தில் எடுத்தால் சரியாக இருக்கும். இந்த தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வச்ச அந்த காயெல்லாம் வந்துட்டு நல்லா வதங்கியிருக்கு. பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ இது கூட ரவை சேர்த்து வறுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4.5 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கிறேன். நார்மல் ரவை யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு 2 கப் தண்ணியே போதும். கோதுமை ரவைங்கிறனால 3 கப் அளவுக்கு தண்ணி வச்சா தான் சரியாக இருக்கும். இப்போ வந்து ரவை சேர்த்தாச்சு. இதை வந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ரவை நல்லா வறுப்பட்டால் தான் வெந்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் வேகும். ரவை சரியாக வறுப்படலைன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம தக்காளி வதக்குவோம் இல்லைங்களா, அப்போவே சேர்க்கணும். நான் வந்து சேர்க்கலை, அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கோங்க. அதே சமயம் வறுக்கும் போது கை விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா சீக்கிரத்துலேயே இந்த ரவை நல்லா அடிப்பிடிச்சிடும்.
இப்போ நான் 4 நிமிஷம் போல் இந்த ரவையை நல்லா வறுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா மேலே வந்து லேசாக அப்படியே பொரிஞ்சு வந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு தண்ணி சேர்க்கலாம். நம்ம வச்ச தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கும் போது தான் இந்த தண்ணியை வந்து ரவையோடு சேர்க்கணும். இப்போ இது கூட வந்து நம்ம கொதிக்க வச்ச அந்த தண்ணியை வந்து சேர்த்துட்றேன். நான் தண்ணியோட அளவு சரியாக வச்சுருந்தனால அந்த தண்ணி ஃபுல்லாக இதோட சேர்த்துட்டேன். ரவை நல்லா வறுப்பட்டு மேலே லேசாக பொரிஞ்ச மாதிரி வெள்ளை வெள்ளையாக வரும்போது தான் தண்ணி சேர்க்கணும். அதுக்கு முன்னே தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த ரெசிப்பியில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து செய்திருக்கனால ஹெல்த்தியாக இருக்கும். அதே சமயம் நம்ம சேர்த்துருக்க அந்த கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். வெறுமனே வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து செய்கிற உப்புமாவை விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸு கூட வச்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டேன். இப்போ குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டுடலாம். ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்துட்டு அந்த ரவை நல்லா சாஃப்டாக வேகும். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் ரெண்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்காக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து 2 விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். ப்ரெஷர் அடங்கின பிறகு பார்க்கலாம். இப்போ இந்த கிச்சடி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த முந்திரி வந்து சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். இது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதை சேர்த்துட்டு லேசாக ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை சுட சுட எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. தேவைன்னா வந்து கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். இப்போ பார்க்க கொஞ்சம் குழைவாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். மிஸ் பண்ணாமல் இந்த சம்பா ரவை கிச்சடியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.